அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கங்க. தோட்டத்துக்கு போயிருந்தேங்க. ஒரு மழை பெஞ்சோன்னா புல்லு ஏகப்பட்ட புல்லுங்க. இது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நட்ட வாழை மரங்க, சாரிங்க தென்னை மரம். இந்த தென்னை மரத்தை சுற்றி பார்த்தோம்னா ஏகப்பட்ட புல்லு முளைச்சிருச்சுங்க. சரி என்னடா பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அப்படியே வாழை மரத்தையும் பார்த்துட்டு இந்த தென்னை மரத்தை சுற்றி இருக்கிற புல்லெல்லாம் வெட்டலான்னு தான் வந்திருக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி அப்படியே காட்டை ஒரு பார்வை பார்த்தாங்க. காடு மரக்கன்று வச்ச அடையாளம் கூட தெரியாமல் ஏகப்பட்ட பூண்டு கோரை இந்த புல்லெல்லாம் ஏகப்பட்டது முளைச்சிக்கிச்சுங்க. இது நம் நவாப்பழ செடிங்க. இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மாதம்தான் ஆகிருக்குதுங்க. ஓரளவுக்கு தழைஞ்சிட்டு இருக்குது. அப்படியே பார்த்துட்டு சரி வேலைக்கு ஆகாதுன்னு பார்த்துட்டு நானே வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு ஏழு தென்னை மரம் தான் இருக்குது. ஃபுல்லாகவே எல்லா மரத்துக்கும் கொத்து போட்டுங்க. நீட்டாக ஒரு மூணு அடி அளவுக்கு சுற்றி எல்லாம் வெட்டியாச்சுங்க. இதில் தக்காளி நாற்று வாங்கிட்டு வந்து நட்டுடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான் எல்லாம் ஃபுல்லாக வெட்டியிருக்கிறேங்க. பார்த்துட்டு சரி இவ்வளோ தான் நம்மளால் செய்ய முடியும்னு பார்த்துட்டு நாளைக்கு டிராக்டர் விட்டு காடு பூரா மரக்கண்ணுக்கு நடுவில் இருக்கிறத பூராமே ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வேலை இதோட முடிஞ்சிருச்சுங்க. நாளைக்கு டிராக்டர் கொண்டு வந்து நம்ம காட்டை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஏதாச்சும் கீரைகள் காய்கறிகள் இதெல்லாம் நடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கிறேங்க. போன டைமே ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் நட்டது அருமையாக வந்துருந்துச்சுங்க. அதனால் இன்னொரு பத்து நாளில் இதை ரெடி பண்ணுறது தான் நம்மளுடைய முதல் வேலையாக நினச்சி செய்ய போகிறேங்க. அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வயலை சுத்தம் பண்ணுற வேலையை ஆரம்பிக்கலாங்க. டிராக்டரு கூட்டிகிட்டு வந்தாச்சு. ட்ரக்கு தான் நம்ம வயல் பூரா ஓட்டிகிட்டு இருக்குதுங்க. இந்த மரக்கன்று வச்சோன்னே டிராக்டர் ஓட்டுறது சோலாரில் காலையிலேயே தண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. ஏழரை மணி தான் ஆகுது. ஏழரை மணி எட்டு மணிக்கெலாம் தண்ணி ஓட ஆரம்பிச்சிருக்குங்க இப்போலாம் வெயில் வரனால. டிராக்டர் பார்த்தோமா இந்த மரக்கன்றுக்கு நடுவில் ஓட்டுறது பெரிய கஷ்டங்க. கஷ்டம்னா டைம் ஏகப்பட்ட டைம் ஆகுதுங்க. ஒரு மணி நேரம் தான் ஓட்டும் ஒரு ஏக்கரா, இல்லைன்னா ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆகும், அவ்வளோதாங்க. ஆனால் இங்கே பார்த்தோம்னா இன்றைக்கி ஏழரை மணிக்கு காலையில் ஆரம்பிச்சதுங்க. ஒம்பதே முக்கால் வரையிலும் ஓட்ட ஓட்ட வேண்டியதாக போச்சுங்க. ரொட்டேட்டரில் கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் ஆகி போச்சுங்க. இதுக்கே ரெண்டாயிரத்தி எழுநூறுவா பில்லு போட்டாங்க. சரி நாளைக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லியாச்சுங்க. ஒன்றும் பண்ண முடியலைங்க. பில்லு ஏகப்பட்ட பில்லுங்க. இந்த ட்ரிப்பு வேறு போட்டிருந்தோன்னா இதெல்லாம் காலையில் சுற்றி வச்சுட்டு மறுபடியும் ஈவினிங் வந்து ட்ரிப்பை ஃபுல்லாக போட்டுட்டு மறுபடியும் எல்லா மரத்துக்கும் தண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. இன்றைக்கி தான் பார்க்கறதுக்கு ஒரு மன திருப்தியான வேலையாக இருக்குதுங்க. காடு பூரா பார்த்தோம்னா புல் இல்லாமல் எல்லா மரமும் சுத்தமாக இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம மாஞ்செடிங்க.
மாஞ்செடிக்கெல்லாம் உடனே ட்ரிப்பு போட்டு, இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டுங்க, ட்ரிப்பு போட்டு பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இது வந்து இலந்தக்காய் மரங்க. இது மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கெல்லாம் போட்டு விட்டாச்சுங்க. இதோட நம்ம வேலை முடிஞ்சதுங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்த வீடியோவில் நம்ம காய்கறி விதைகள் விட்டதுக்கப்புறம் சந்திப்போம். வணக்கம்.